கோகோபிட் தேங்காய் நார். இந்த நாரை நம்ம ஏன் யூஸ் பண்ணணும், எந்தெந்த செடிகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். எல்லாருமே நோட் பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் அண்ட் கைடன்ஸோட உங்களை வந்து சந்திக்க முடியும் Rose Nursery channel சார்பாக. ஸோ இது வந்து தேங்காய் நார். ஸோ இந்த தேங்காய் நாரோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தண்ணியை ஈரப்பதத்தை ரொம்ப நேரத்துக்கு தக்க வச்சுக்கக்கூடியது. இது லூஸ்லேயுமே உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இந்த மாதிரி பிரிக்ஸு இல்லாட்டி ஒரு அந்த ம கொயர் பித்து ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாகவும் கிடைக்கும். ஸோ நிறைய ஃபார்மேட்டில் கிடைக்கிது. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி பிரிக். இதை நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கேஜஸ் வரைக்கும் இது எலாபரேட் ஆகும். இது என்ன மாதிரி செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளுக்குமே யூஸ் பண்ணலாம். Fruit plants, flower plants, rose plants, எல்லா விதமான மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். பட் வந்து மழை காலத்தில் அவாய்ட் பண்ணிக்கோங்க யூஸ் பண்ணுறதை. இப்போ நீங்கள் ஏதாவது நடவு செய்கிறீங்கன்னா கோகோபிட் ஆட் பண்ணாதீங்க. வெயில் காலத்தில் தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.